நீதிமன்றத்துக்கு முன்னால துப்பாக்கி சூடு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இனம் தெரியாத நபர்கள் வந்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். போலீசார் மற்றும் இராணுவத்தினர் மற்றது விசேட அதிரடிப்படையினர். உயிரிழந்த இருவரும் வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களாக. வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இன்றைய தினம் மன்னார் மாவட்டத்தில் நீதிமன்றத்துக்கு முன்னால ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அது தொடர்பான காணொலியைத்தான் இந்த காணொலி அமையிருக்கின்றது. அது என்னன்னு சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், இன்றைய தினம் வழமை போன்று நீதிமன்ற செயற்பாடுகள் இடம்பெற்று கொண்டிருந்த சமயத்திலே, அதாவது வந்து மன்னார் மாவட்டத்தில் அமைய பெற்ற அந்த நீதிமன்றத்துக்கு வழக்குக்காக சென்ற இருவர் மீது இனம் தெரியாத நபர்கள் இரண்டு பேர் மோட்டார் சைக்கிளில் வந்து அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். மன்னாரை பொறுத்தவரையில் மன்னார் மாவட்டத்துக்கு நாங்கள் என்ட்ரி, அதாவது மன்னார் மாவட்டத்துக்கு உள்ளே போகணும்னு சொன்னால் ஒரு பாலம் ஒன்று இருக்குது. அந்த பாலத்தை தாண்டித்தான் நாங்கள் மன்னார் மாவட்ட பஸ் ஸ்டாண்டோ சரி அங்காளி மற்ற இடங்களுக்கு போக வேண்டி இருக்கும். அந்த போகிற பாதைக்கு பக்கத்தில், அதாவது அந்த பாலத்துக்கு அருகாமையில் தான் மன்னார் மாவட்ட நீதிமன்றம் இருக்கின்றது. அந்த நீதிமன்றத்திற்கு பக்கத்துக்கு, அதாவது நீதிமன்ற வாசலில் வச்சு தான் இந்த சந்தேக நபர்கள், அதாவது வந்து வழக்குக்காக சென்ற நபர்கள் மீது இனம் தெரியாத நபர்கள் வந்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அந்த சமயத்தில் வந்து நீதிமன்றத்துக்கு முன்னால் வந்து பல மக்கள் வழக்குக்காக உள்ள வந்து உறவினர்கள் சென்று மற்ற வழக்கு தீர்ப்புகளை பார்த்து கொண்டும் பல மக்கள் வெளியில் காத்திருந்தார்கள். அப்படியான சந்தர்ப்பத்தில் இந்த துப்பாக்கி சூடு இடம்பெற்றிருக்கின்றது. உண்மையில வந்து மன்னார் மாவட்டத்தில் இந்த சம்பவம் வந்து மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. சம்பவ இடத்துல வந்து தற்சமயம் வந்து போலீசார் மற்றும் இராணுவத்தினர் மற்றது விசேட அதிரடிப்படையினர் என்று சொல்லி முப்படையினரும் வந்து குவிக்கப்பட்டு தீவிர தேடுதல் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இது ஒரு விடயத்தை சொல்லியாகணும். மன்னார் மாவட்டத்துக்கு பொறுத்தவரையில் மன்னார் மாவட்டத்துக்குள்ளே போகணும்னு சொன்னால், தரை வழியாக போகணும்னு சொன்னால் மன்னார் மாவட்ட பாலத்தின் ஊடாகத்தான் மன்னார் மாவட்டத்துக்குள்ளே போகலாம். அந்த குறித்த நபர்கள், அதாவது வந்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நபர்கள் கூட அந்த பாலத்தின் ஊடாகத்தான் மன்னாருக்குள்ளே அந்த அதாவது வந்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு விட்டு மன்னார் மாவட்டத்துக்குள்ளே தான் தற்போது நிற்கின்றார்கள். ஒன்றில் அவர்கள் வாரதுன்னு சொன்னால் அந்த பாலத்தின் ஊடாகத்தான் வரணும். அதாவது அந்த அந்த அதான் ஒரே ஒரு பாதை, மன்னார் மாவட்டத்துக்கு செல்கின்ற பிரதான பாதை. அந்த பாதை அந்த பாதையின் ஊடாகத்தான் வெளியால் வரணும். அப்படி இல்லாட்டிக்கு வெளியில போகணும்னு சொன்னால் கடல் வழியாகத்தான் வெளியில போகணும். இதனால் இதனால் வந்து போலீசார் இராணுவத்தினர் முப்படையினரும் வந்து தீவிரமாக போகிற வார வாகனங்கள் எல்லாத்துலேயும் வந்து விசேட சோதனைகளை ஈடுபடுத்தி அந்த குற்றவாளிகளை கைது செய்யணும், அதாவது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர்களை கைது செய்யணும் என்ற நோக்கத்தோட செயற்பட்டு கொண்டிருக்கிறத நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருப்பீங்கள். இந்த துப்பாக்கி சூட்டில் வந்து நான்கு பேர் மொத்தமாக இலக்காகி இருக்கின்றார்கள். துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி இருக்கின்றார்கள். அதில் வந்து அந்த துப்பாக்கி இலக்காகின அந்த நான் நால்வர் வந்து வைத்தியசாலைக்கு சென்று கொண்டிருந்த சமயத்தில் வந்து வைத்தியசாலை செல்லும் இடையில வந்து இரவு இருவர் வந்து மரணித்துள்ளதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது.
உண்மையில வந்து ஒருவற்ற நிலை வந்து கவலைக்கிடமான இருக்கின்ற பட்சத்தில் வந்து மன்னார்லேருந்து தற்சமயம் வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அதோட இந்த இந்த அதாவது வந்து துப்பாக்கி சூட்டில் இலக்கான அந்த உயிரிழந்த இருவரும் வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களாக கருதக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பின்னணியில வந்து யார் யாரெல்லாம் தொடர்புபட்டிருக்கின்றார்கள் என்பது தொடர்பாக வந்து அதிரடியாக போலீசார் தமது கடமைகளை மேற்கொண்டு இதற்கான ப பதிலை வந்து வெகு விரைவில் கூறுவார்கள் என்று எல்லோரும் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதோடு வந்து இது தொடர்பாக வந்து சட்டத்தரணி sugash வந்து ஒரு முகநூலின் தன்னுடைய முகநூலினூடாக ஒரு பதிவை இட்டிருக்கின்றார். அதை நாங்கள் இப்போது பார்க்கலாம்.
மன்னாரில் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். போலீசாருக்கு முன்பாக நீதிமன்றத்திலே போலீசார் கடமை நிமித்தம் வளமையாக குழுமுகின்ற நேரத்திலே இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு படுமோசமான நிலைமையை எடுத்து காட்டுகின்றது. தற்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற ஜேவிபி அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி படம் போடுவதை விடுத்துவிட்டு உண்மையாக நாட்டை கிளீன் செய்வதாக இருந்தால் குற்றவாளிகளை கிளீன் செய்ய வேணும், லஞ்ச ஊழலை கிளீன் செய்ய வேணும், தொடர்ந்தும் வன்முறையில் ஈடுபடுகின்ற நபர்களை கிளீன் செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு படம் காட்டுகின்ற செயற்பாடுகளில் மாத்திரம் ஈடுபட்டுக் கொண்டிருக்க கூடாது. யாழ்ப்பாணத்துல அவைக்கு மூன்று எம்பி இருக்கு. அதுல ஒரு எம்பி கல்ல பிடிக்கிறேன் படம் காட்டுறார். கல்ல பிடிக்கிறது பிழை இல்லை, ஆனா அவர் கல்ல பிடிச்சு போட்டு போலீசாரை கண்டிப்பதாக சொல்லுகிறார். அவருக்கு விளங்குல இப்ப ஆட்சியில இருக்கிறது தாங்களா அல்லது வேறு யாருமாண்டு. ஒரு எதிர்கட்சி மாதிரிதான் ஜேவிபி செயற்பாடுகள் காணப்படுகிறது. தற்பொழுதும் ஆட்சியில் இருப்பது தாங்கள் தான் என்பதை ஜேவிபி உணர வேண்டும். இன்னொரு எம்பி யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார். அவர் சொல்றார் காணாமல் ஆக்கப்பட்டவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று. யார் விடுதலை செய்யணும்? நீங்கள் தானப்பா விடுதலை செய்யணும், நீங்கள் தானே அரசாங்கம். அப்ப நீங்கள் அரசாங்கம் என்றதை மறந்து படம் காட்டிக்கொண்டு திரிகிறீர்கள். ஒரு நீதிமன்றத்துக்கு முன்னால மக்கள் நம்பி வார ஒரு இடத்துல இருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். முதல் இதை தடுங்கோ. ஜேவிபி சிங்கள மக்களுக்கு நன்மை செய்வதாக இருந்தால் முதலில் நாட்டை படுகொலைக்குள் தள்ளி கொள்ளையடித்த ராஜபக்சேக்களை கைது செய்து சிறைக்குள்ளே அடி அடைக்கணும். மஹிந்த ராஜபக்ஷ முதல் கோத்தபாய வரை சிறைக்குள்ளே தள்ளப்பட வேண்டும். மத்திய வங்கியை கொள்ளையடித்த ரணில் விக்ரமசிங்க கூட்டம் சிறைக்குள்ளே தள்ளப்பட வேண்டும். இதை செய்தால் நீங்க சிங்கள மக்களுக்கு நல்ல தலைவர்கள். தமிழர்களுக்கு நீங்கள் நல்லது செய்ய வேண்டும் என்றால் தமிழர்த்த இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வை தாங்கோ. காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்று சொல்றதுக்கு ஒரு விசாரணையை, சர்வதேச விசாரணையை நடத்துங்கோ. அரசியல் கைதிகளை விடுவீங்க. ஆனா நேற்று நீதியமைச்சர் சொல்றார் அரசியல் கைதிகள் என்று எவருமே இல்லை என்று. அப்ப மக்கள் உணர வேணும். அதுவும் ஜேவிபிக்கு வாக்களித்த தமிழ் மக்கள் கூனி குறுக வேண்டிய நேரம் இது.
ஜேவிபி சொல்லுது மிக ஆபத்தான ஒரு கூற்றை வெளியிடுகிறார்கள், எல்லாரும் வாங்கோ நாங்கள் உண்டாவோம். இதுல இருக்கிற சூட்சுமத்தை எங்கட மக்கள் விளங்கிக் கொள்ளணும். எழுபத்தஞ்சு லிட்டர் கொக்கோ கோலா இருக்குன்னு வைங்க, பத்து லிட்டர் பச்சை தண்ணி இருக்குன்னு வைப்போம். எழுபத்தஞ்சு லிட்டர் கொக்கோ கோலா தான் சிங்கள மக்கள் இந்த நாட்டிலே அவை பெரும்பான்மையா இருக்கிறான். பத்து லிட்டர் பத்து வீதமாக தமிழ் மக்கள் இருக்கிறார்கள் என்று வைப்போம். அப்ப நாங்கள் உண்டாவோம் என்றுட்டு எழுபத்தஞ்சு வீதமான கொக்கோ கோலாவோட பத்து லிட்டர் தமிழ் மக்களும் போய் கலந்தால் நாங்கள்லாம் கொக்கோ கோலாவாவோம். தமிழர்களுடைய அடையாளம் அழியும், இன அடையாளங்கள் அழியும், மொழித்துவ அடையாளங்கள் அழியும். இது எங்கட மக்கள் சிந்திக்காட்டி எங்கட இனத்தை எவராலும் காப்பாற்ற முடியாது. ஆகவே மக்கள் சிந்திக்க வேணும். ஜேவிபி படம் காட்டுறதை விட்டுட்டு முதல் மக்களை பாதுகாருங்கோ, குற்றவாளிகளை கண்டுபிடி.
மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவமானது மன்னார் மாவட்டத்து மக்களை தாண்டி இலங்கை பூராகவும் வந்து ஒரு பரபரப்பைத்தான் ஏற்படுத்தி இருக்கின்றது. காரணம் என்னென்னு சொன்னால், கடந்த கால அரசாங்கங்களோட ஆட்சி காலங்களில் வந்து இப்படியான துப்பாக்கி விட்டு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் அல்லது கொலைகள், கொள்ளைகள், கற்பழிப்புகள் எல்லாம் சர்வசாதாரணமாக இடம்பெற்றிருந்தது. ஆனால் தற்போதைய அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இப்படியெல்லாம் நடக்காது, நடக்கவும் விட மாட்டினோம் என்ற ஒரு எண்ணத்துல வந்து பல மக்கள் வந்து அவர்களுக்காக வாக்களித்து ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டே விட்டு நிற்கிறார்கள். அப்படியான ஒரு சூழ்நிலையில தற்போதைய அரசாங்கத்தின் ஆட்சியில இருக்கும்போது இப்படியான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது வந்து உண்மையில வந்து ஒரு வருத்தம் அளிக்கத்தக்க விடயமாக இருக்கின்றது. எது என்னவாக இருந்தாலும் வந்து இன்றைய இன்றைய இடம்பெற்ற இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் வந்து வெகு விரைவில் போலீசார் வந்து உரிய நடவடிக்கைகள் எடுப்பார்கள் என்று எல்லாரும் வந்து எதிர்பார்க்கின்றார்கள். இது வந்து மன்னார் மாவட்டத்தோட மட்டுமல்லாமல் வேறு வேறு மாவட்டங்களில் இப்படியான பிரச்சனைகள் இடம்பெறக்கூடாதுன்றது வந்து நாங்களும் இந்த இடத்துல கூறிக்கொள்கின்றோம்.
அதோடு வந்து நான் நினைக்கின்றேன் இந்த பிரச்சனைக்கு வந்து குடும்ப பிணக்கோ அல்லது வந்து என்ன காரணத்துக்காண்டி இப்படியான துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது என்பது வந்து இதுவரைக்கும் வெளிவராத உண்மையாகத்தான் இருக்கின்றது. இனிய நாட்களில் வந்து இது சம்பந்தப்பட்ட அதாவது வந்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர்களை கைது செய்த பின்னர் வந்து இதுக்கான விளக்கங்கள் எடுக்கப்படும் என நான் நினைக்கின்றேன். ஓகே மக்களே, இந்த காணொலியில வந்து இன்றைய தினம் மன்னாரில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பான பதிவை நீங்கள் கேட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்கள். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.